திருப்பூர் மாவட்டம் ஈட்டிவீரம்பாளையம் ஊராட்சிக்கு உட்பட்ட அறிவொளி நகரிலுள்ள 300 ஆண்டுகள் பழமை வாய்ந்த குமரன் குன்று என்று அழைக்கப்படும் செல்வ முத்துக்குமாரசாமி திருக்கோவிலுக்கு சொந்தமான 2.4 ஏக்கர் நிலத்தை இலங்கை அகதிகள் முகாம் குடியிருப்புகள் கட்டுவதற்கு மாவட்ட நிர்வாகம் சார்பில் பரிந்துரை செய்துள்ளதாக குமரன் குன்று பகுதியில் இந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் தலைமையில் திரண்ட 100க்கும் மேற்பட்ட மக்களால் கோவில் வளாகத்தில் பரபரப்பு ஏற்பட்டது. இந்த கோவிலின் நுழைவாயிலில் சிவலிங்கமும் விநாயகர் சிலையும் மூலவராக முருகப்பெருமான் குன்றின் மீது இருக்கக்கூடிய சிலையும் உள்ளது. இந்த இடத்தை ஆக்கிரமிக்கும் நோக்கில் சிலர் ஈடுபடுவதாக வந்த செய்தியை தொடர்ந்து கிராம மக்கள் அங்கு திரண்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இந்த நிலையில் இந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் தலைமையில் கோவில் வளாகத்தில் 100க்கும் மேற்பட்டவர்கள் திரண்டனர். அதனைத் தொடர்ந்து அங்கு போலீசார் குவிக்கப்பட்டனர். இன்று குமரன் குன்றில் இருக்கும் முருகன் கோவிலில் அபிஷேக ஆராதனைகளும் சிறப்பு பூஜைகளும் நடைபெற்றன. இதில் ஏராளமான கிராம மக்கள் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து இந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் செய்தியாளர்கள் சந்திப்பில் கூறியதாவது. திருப்பூர் அருகே ஈட்டிவீரம்பாளையம் பகுதியில் கிரிவல பாதையுள்ள இந்த குமரன் குன்றில் 300 ஆண்டு கால பழமையான திருக்கோயில் உள்ளது. இந்த கோவிலில் அறிவொளிநகர், ஈட்டிவீரம்பாளையம், பட்டம்பாளையம், தொரவலூர், சொக்கனூர் உள்ளிட்ட சுற்றுவட்டார கிராம மக்கள் வழிபாடுகள் நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் கோவில் நிலத்தை ஆக்கிரமிக்கும் நோக்கில் சிலர் அத்துமீறி சுற்றுப்பகுதியிலுள்ள வேலியை உடைத்துள்ளனர் எனவும் அவர்கள் மீது பெருமாநல்லூர் போலீசார் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் இந்த கோயில் நிலத்தை மாவட்ட நிர்வாகம் இலங்கை அகதிகள் முகாம் குடியிருப்பு அமைப்பதற்கு பரிந்துரை செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதற்கு இந்து முன்னணி சார்பில் கடும் கண்டனம் தெரிவிப்பதுடன் 300 ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த முருகன் கோவில் நிலத்தை இந்து சமய அறநிலையத் துறையினர் பாதுகாக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்தார். எதிரொலி செய்திகளுக்காக திருப்பூர் மாவட்ட தலைமை செய்தியாளர் முகமது கவுஸ்.
வழிபாடானது கிட்டத்தட்ட 300 ஆண்டுகளுக்கு மேலாக இங்கே இருக்கின்றது. இப்போ சமீப காலங்களில் இந்த முருகன் குன்றுக்கு வரக்கூடிய பக்தர்கள் அதிகரிச்சிருக்காங்க. அதுக்கான கிரிவல பாதையை அமைச்சு கிரிவலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். எப்படி சென்னிமலையில் வந்து கிறிஸ்தவ மலை ஆக்குவோன்னு சொல்லி அங்கே வந்து கிறிஸ்தவர் கூட்டம் போட்டு பேசினாங்களோ அது மாதிரி இந்த ஈட்டி வரைவத்தில் முருகன் குன்றில் இங்கே சர்ச்சு கட்டணும், இது முருகன் கோயில் இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு பின்னாடி ஒரு திட்டமிட்டு சதி செஞ்சுருக்காங்க. அதனுடைய ஒரு பகுதியாக வந்து வேலியை உடைச்சிருக்காங்க. காவல்துறை இடத்துல புகார் கொடுத்துருக்குது. அவங்க கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். இங்கே ஏதோ ஒரு மத மாற்றமும் மத கலவரத்தை உருவாக்கான முயற்சி நடக்கின்றது. அதை இந்த காவல்துறையும் உளவுத்துறையும் சேர்ந்து அதை கண்காணித்து இதை தடுக்கணும். இல்லைன்னா இங்கே பெரிய கலவரம் உருவாக்கான வாய்ப்பு இருக்கின்றது. தொடர்ந்து இந்த இங்கே சௌகரியங்கள் செஞ்ச அறநிலைத்துறையானது இங்கே வர பக்தர்களுக்கு கிரிவர வழக்கு பல்வேறு வசதிகள் செஞ்சு கொடுக்கணும்னு இந்து முன்னணி கேட்டுக்கொள்கின்றது. இங்கே இருக்க பொதுமக்களும் அதே கோரிக்கையை தான் வச்சுருக்காங்க. நீங்கள் தான் கேட்கணும்னா அதான் கேட்கணும். வேறே முருகன் குன்று அப்படி இருக்குது. அதனால் இலங்கை தமிழர்னு இல்லை, இலங்கை தமிழ் வந்தாலும் வழிபட்டுட்டு போகிறாங்க. இது வந்து வழிபடுறதுக்கான கோயில் முருகன் குன்று. அதனால் யார் வேணாலும் வரலாம், வழிபடலாம். அதில் ஒன்றும் நமக்கு ஒன்றும் மாற்று கருத்து இல்லை.
சார், அரசு ஆவணத்தில் இது ஆக்சுவலி என்னன்னு இருக்கு?
கோயில்னு இருக்குது, கோயிலுன்னு இருக்குது. பழைய ரெக்கார்டு வச்சுருக்காங்க. 1910லேயே ஒரு ரெக்கார்டு எடுத்து வந்திருக்காங்க. அதுக்கு முன்னாடி இருந்து இது ஒரு 300 வருஷமாக இந்த கோயில் இருக்குது. பேரே முருகன் குன்று.
வேறு இடையில வேறு யாருக்காவது அரசு சார்பாக இந்த இடத்துல பட்டாக்கள் வழங்கப்பட்டதா?
பட்டா வழங்கின மாதிரி இன்னும் தெரியல. சொல்கிறாங்க இந்த மாதிரி ஏதோ கொடுத்துருக்காங்க. அன்றைக்கி இருக்கக்கூடிய அரசியலினுடைய பின்பலம், அன்றைக்கி இருக்கக்கூடிய நம்ம 28ன்னு ஒரு எம்எல்ஏ இருந்தார். அவர் ஏதோ கொடுத்ததா சொல்கிறாங்க. அவருடைய அரசியல் அன்றைக்கி இவ்வளோ விழிப்புணர்வுல ஜனங்கிட்ட அவர் வாட்டு கொடுத்துட்டு போயிட்டார். ஆனால் யாரும் அது வந்து பார்க்கல. அதோட அது கேன்சல் ஆயிடுச்சு. இப்போ அது பார்த்து கேட்டால் அது ரத்தாயிருச்சு இல்லைன்னு சொல்கிறாங்க.
ஓகே.